பத்து பொருத்தம் இருந்து ஜாதகம் அனுகூல பொருத்தம் இருந்துமே இந்த காலகட்டத்துக்கு சேர்ந்திருக்க முடியாமையே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் பணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதனால எல்லாத்துக்கும் மேல அவங்களுடைய பொருளாதாரம், கேரக்டர் இதெல்லாத்தையும் கணிச்சு தான் பலன் சொல்லுமே தவிர திருமண பொருத்தத்திற்கு நட்சத்திரத்தை மட்டுமே பிரதானமாக பார்ப்பது தவறு அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன். ஒருவேளை ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாக்கா கணவன் இறந்துருவாரு, மனைவி இறந்துருவாங்கன்ற அந்த எக்ஸ்ட்ரீம் ஒரு பார்டரை வந்து இவங்க இந்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க சொல்லுவாங்க. ரஜ்ஜு பொருத்தம் என்பது தாலி பாக்கியம், அதாவது ஆயுளை குறிக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. உதாரணத்திற்கு பத்து பொருத்தத்துல ஏழு இருக்கு, எட்டு இருக்குன்னு நம்ம மார்க் போடுற மாதிரி போட்டாலும் எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு கூட அவங்க பார்க்கறது இல்லை. எட்டு இருக்கு ஏழு இருக்குன்னு எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ற மாதிரி பண்றாங்க. அப்படி குருட்டாம்போக்கில் பண்ணக்கூடாது. இப்போ நவடேஸ் நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. மாப்பிள்ளை வீட்டில் இப்போ ஜாதகத்தை மாற்றி கொடுக்குறாங்க, பொண்ணு வீட்டில் மாற்றி கொடுக்குறாங்க. மூல நட்சத்திரமா இருக்கு, என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைங்க, அப்படியே பூராடத்துக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க, வெளிப்படையாக கேட்குறாங்க. இப்படி ஒருவேளை இன்புட்டையே மாற்றி கேட்டாங்கன்னா ஜோசியர் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைச்சு பாருங்க. கிரகமும் அந்த பாவகமும் கெட்டு போயிருக்கின்ற சூழ்நிலையில அவங்களுக்கு தாமதமாக குழந்தை கிடைக்கும், இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியலாக குழந்தை கிடைக்கும்ன்ற மாதிரியான விஷயங்களை நாம இந்த இடத்துல பார்க்கணும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தனடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ரிலவெண்ட்டாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டோம். ஆனாலுமே மக்களுக்கு வந்து இந்த பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஸோ என்னதான் வந்து ஜாதகம் பொருத்தம் வந்து பார்த்தாலுமே இந்த நட்சத்திர பொருத்தம் வந்து அவசியமா இல்லையா அப்படின்னு நிறைய டாக் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு ஜோதிடத்துல வந்து முக்கியம் வாய்ந்ததா இருக்கு, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது நம்ம நிறைய தலைப்பில் பேசியிருக்கோம், திருமணம் சார்ந்து நம்ம ப சேனலில் பதிவு நிறைய போட்டிருக்கோம். அப்படி இருந்தும் மக்கள் என்னென்னா அந்த நட்சத்திரத்தை விட்டு வெளியே வரல. அதாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா ஒருத்தர் பிறக்கக்கூடிய தசை எதிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது அப்படிங்கிற அந்த சார்ட்டை டிக்ளேர் பண்ணக்கூடிய பிகினிங் ஸ்டேஜுக்கு மட்டும்தான் அந்த நட்சத்திரம் பயன்படுமே தவிர்த்து ஒரு ஜாதகத்தில் ஒரு பொருத்தம் பார்க்கக்கூடிய அமைப்பிற்கு நட்சத்திரங்கள் பெரிய அளவிற்கு அதை அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய அனுபவத்தின் ரீதியான ஒரு ரிசல்ட். ஜாதக அனுகூல பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பையன் என்ன கேரக்டர், பொண்ணு என்ன கேரக்டர், மற்றபடி அவங்களுடைய அடுத்தடுத்த திசைகளில் பொருளாதாரம் ஈட்ட முடியுமா, குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா, அடுத்து அவங்க சர்வே பண்ணும்போது ஓரளவுக்கு ஆயுள் பலம் நல்லா நல்ல அமைப்புகள் இருக்கா, அடுத்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, இப்படி எல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்காம ஒரு சிங்கிள் நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு அதை டிக்ளேர் பண்ணிச்சேனாக்கா தப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நிறைய டிவோர்ஸ் கேஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடர் பார்த்த அமைப்புகள்லேயே இந்த நட்சத்திரமெல்லாம் பொருந்ததுன்னு சொல்லி நல்ல தின பொருத்தம் வருது, நல்ல மகேந்திர பொருத்தம் வருதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நல்ல பொருத்தம் வருதுன்னு சொல்லி சேர்த்தன ஜாதகங்களை இங்கே வந்து நிறைய பிரிஞ்சு கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும். பத்து பொருத்தம் இருந்து ஜாதக அனுகூல பொருத்தம் இருந்துமே இந்த காலகட்டத்துக்கு சேர்ந்திருக்க முடியாமையே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் பணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதனால எல்லாத்துக்கும் மேலே அவங்களுடைய பொருளாதாரம், கேரக்டர் இதெல்லாத்தையும் கணிச்சு தான் பலன் சொல்லுமே தவிர திருமண பொருத்தத்திற்கு நட்சத்திரத்தை மட்டுமே பிரதானமாக பார்ப்பது தவறு அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன்.
ஓகே சார், ரொம்ப தெளிவாக வந்து இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா என்னதான் இப்படி சொன்னாலுமே மக்கள் மனசில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னென்னா, ஒரு ஜாதகம் வந்து செட் ஆகுது அப்படின்னா சீக்கிரமாக அது ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க, அதுலேயே முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக முடியுது, வரன் வந்து அமையுது அப்படிங்கும் பொழுது அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. இப்போ வந்து ரெண்டு மூணு ஜாதகம் மேலே ஆகுது, இல்லை ஒரு பத்து ஜாதகமே பார்க்குறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்குமே வந்து அது அதில் வந்து தோண்டு போயிடுறாங்க. இன்னும் எத்தனை ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க மக்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களே வந்து இந்த பொருத்தம் பார்க்கணுமா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து போயிடுறாங்க. இது வந்து மக்களோட அறியாமையில் இருக்கா, இல்லை ஜோதிடர் வந்து இது சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்களா? இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு பக்கமும் தவறு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பத்து ஜாதகம் பார்த்துட்டோம் பொண்ணுக்கு திருமணம் பண்ணணுன்ற அந்த ப்ரெஷரில் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாமே தப்பாக தெரியும். ஸோ திடீர்னு பத்து பொருத்தத்தில் ஏழு வந்துருச்சு, பார்க்கவும் கொஞ்சம் எல்லாம் வசதியாக இருக்க மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுனால இதே மாதிரி ஒரு கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா சேலத்தினுடைய வாடிக்கையாளர் ரொம்ப நாளாக எனக்கு கிளைண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவர். அவருடைய பொண்ணை வந்து திருமணத்துக்கு என்கிட்ட கேட்க வராரு. ரெண்டு வருஷமாக பார்க்குறாரு, அவருக்கு செட் ஆகலை. அவருக்கு ஜாதகம் செட் ஆச்சுனாக்கா அவருடைய வசதி பேக்ரவுண்ட் இதெல்லாம் செட் ஆகாமல் அந்த பொண்ணு ரொம்ப நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் ஒசூர்லேயே ஒரு இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்தாரு. ஜாதகம் நல்லா இல்லாமல், பொருத்தம் இல்லாமல், அவர் பையன் நல்ல வேலையில் இருக்காரு, நல்ல வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு கொடுத்தாரு. அப்புறம் தான் ஒரு மூணு மாதத்துலேயே தெரிய வருது ஃபுல் லோனில் அந்த வீடு இருக்குது. அதே மாதிரி பையனுக்கும் மூணு மாதம் கழிச்சு வேலை கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க சொந்த ஊரில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிர்பந்தத்துக்கு வராங்க. இப்போ பொண்ணு வீட்டில் தான் அந்த மாப்பிள்ளையும் இருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் நட்சத்திர பொருத்தத்தை பார்க்கல அப்படிங்கிறதுனால இன்னொரு இடத்துல நட்சத்திர பொருத்தத்தில் பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த திருமணம் நடந்ததுங்கிறத நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அந்த பையனுடைய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி திசை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரோல் பண்ணக்கூடியது நட்சத்திரமா ஆதிபத்தியமா அப்படிங்கிறத இந்த இடத்துல நல்லா கண்கூட பார்க்க முடியுது. இவ்வளவு ஸ்ட்ராங்காக நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா பொருத்தம் இங்கே முக்கியம் இல்லைன்னு எப்படி நமக்கு கண்கூட நமக்கு தெரிஞ்ச தெரிய வந்தும் அந்த நட்சத்திர பொருத்தம் இவ்வளோ தூரம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது மன வருத்தத்தை ஏற்படுத்துது தான். ஆனாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் இதுக்கு பலன் சொல்லணுமே தவிர நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நீங்கள் திருமணத்தை முடிக்கக்கூடாது அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், என்னதான் வந்து ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்குது. பொருத்தமும் இம்பார்ட்டண்ட், அதே மாதிரி ஜாதக அமைப்புமே வந்து சரியாக பார்க்கணும். இது ரெண்டுமே வந்து சரியாக இருந்தால் தான் வந்து ஒருத்தரோட மேரேஜ் லைஃப்ங்கிறது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப முக்கியமான சில பொருத்தங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரஜ்ஜு பொருத்தம் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த பொருத்தமெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது?
ஆ அதாவது இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறதையே நம்ம ஒரு கேட்டகரியில் வச்சிருக்கிறோம். அதில் முக்கியமான பொருத்தம்ன்றது கொண்டு வரீங்க. ஏன்னா அது இப்போ நம்ம வந்து உடச்சி சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த தாலி பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம், ரஜ்ஜு தட்டுது அப்படிலாம் அந்த வழக்கு சொல்ல சொல்லுவாங்க. என்னன்னா ஒருவேளை ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாக்கா கணவன் இறந்துருவாரு, மனைவி இறந்துருவாங்கன்ற அந்த எக்ஸ்ட்ரீம் ஒரு பார்டரை வந்து இவங்க இந்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க சொல்லுவாங்க. ரஜ்ஜு பொருத்தம் என்பது தாலி பாக்கியம், அதாவது ஆயுளை குறிக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. தனிப்பட்ட ஜாதகத்துல ஒருவருடைய லக்னாதிபதி, ஒருவருடைய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பிளஸ் அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடம், இதை வச்சுதான் ஒருவருடைய அந்த ஆயுள் கணிக்கப்படுதே தவிர ரஜ்ஜு பொருத்தம் நல்லா இல்லை அப்படின்ன உடனே அந்த அவர் இறந்துருவாரு இவர் இறந்துருவாருன்னு சொல்ல முடியாது. அவருக்கு அது சம்பந்தப்பட்ட மரணத்தை சம்பவிக்கக்கூடிய பாதகாதிபதி மாரகாதிபதி போன்ற அமைப்புகள் அவங்களுக்கு கிளாஷாக இருக்கும். அவர் இறந்திருப்பாரு இல்லை மனைவி இறந்திருப்பாங்கன்ற சொல்லலாமே தவிர ரஜ்ஜு தட்டுது அப்படிங்கிறதுக்காக உறுதியாக இது கிடையாது. அந்த அந்த அமைப்புகளில் வந்து அந்த ப்ரெடிக்ஷன் கிடையாது. ஆகவே ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றும் பல பேர் ரொம்ப ஜோடியாக ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிறதுலே முக்கியமான பொருத்தம்னு சொன்னாலும் கூட அது கூட தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆயுள் பலம் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது தான் இதில் முக்கியமான கோட்பாடு. ஆகவே தனிப்பட்ட ஜாதகம் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே சார், இப்போ அதுலேயும் இன்னொரு முக்கியமான ஒரு பொருத்தம் பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம். ஸோ இது வந்து எவ்வளோ முக்கியமாக வந்து பார்க்கணும்?
இந்த யோனி பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இது தாம்பத்திய அமைப்பை சொல்லக்கூடிய ஒரு பொருத்தம் அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ தாம்பத்திய அமைப்பும் த தனிப்பட்ட ஜாதகத்தில் எதனை அடிப்படையாக கொண்டது? வீரிய காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அடிப்படையாக கொண்டது, தாம்பத்திய சுகத்தை சொல்லக்கூடிய சுக்கிர கிரகத்தை அடிப்படையாக கொண்டது, மூன்றாம் இடம் பனிரெண்டாம் இடம் போன்ற அந்த அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, படுக்கை சுகங்களை சொல்லக்கூடிய அந்த அமைப்புகளை சொல்லக்கூடியது மூணு பன்னெண்டாம் இடங்கள். இந்த இடங்கள் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இன்னொரு வீக்கா இருக்கிற ஜாதகத்தோட சேர்த்தக்கூடாதுங்கிறத தான் பார்க்கணுமே தவிர பாவக ரீதியான அந்த ஆய்வை தான் நம்ம நடத்தி அதை பொருத்தணுமே தவிர இந்த ஒரே சிங்கிள் நட்சத்திரத்தை வச்சு மட்டும் ஒரு பொருத்தத்தை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து அதை அந்த கன்க்ளூடுக்கு நீங்கள் வந்துட முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். உதாரணத்திற்கு பத்து பொருத்தத்தில் ஏழு இருக்குது எட்டு இருக்குன்னு நம்ம மார்க் போடுற மாதிரி போட்டாலும் எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு கூட அவங்க பார்க்கறதில்ல. எட்டு இருக்குது ஏழு இருக்குன்னு எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அப்படி குருட்டாம்போக்கில் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த நான் ஏற்கனவே சொன்ன ஆயுள் பலம், பணபலம், ஆயுள் பலம் மற்றும் அந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள், கேரக்டரு, பணம் சம்பாதிக்கிற அமைப்பு, தோல்வி அடையாமல் இருக்கிறானா, அடுத்து வரக்கூடிய ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு எட்டாவது திசை நான் கெட்டு போய் வராமல் இருக்கா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணுமே தவிர ரஜ்ஜு பொருத்தமோ அல்லது யோனி பொருத்தமோ மற்ற பொருத்தங்களோ ரொம்ப முக்கியமான அமைப்புகள் கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்யும்.
ஓகே சார், இந்த பொருத்தம் எல்லாம் வந்து ரெண்டு பேருக்குமே பார்க்கணுமா?
ஆமாம், திருமணம் அப்படிங்கிறது இரு ரெண்டு பேரும் சேர்ந்தது அப்படிங்கிறதுனால இப்போ பெண் வீட்டுக்காரங்க வராங்க ஜோசியர்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மாப்பிள்ளையோட ஜாதகத்தை ரொம்ப அதிகமாக அனலைஸ் பண்ணணும். ஒரு நட்சத்திரத்தை வச்சு மட்டும் அனலைஸ் பண்ணக்கூடாது. இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்கன்னா அவங்க கொடுக்குற மாப்பிள்ளையோட ஜாதகத்தில் மாப்பிள்ளை என்ன மாதிரியான கேரக்டரில் இருக்குது, அடுத்து எப்படி இருப்பார் என்ன இருப்பாருன்றதை ஆய்வுக்கு உட்படுத்தி தான் நீங்கள் பலன் சொல்லணும். இதில் வேறு இப்போ நவடேஸ் நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. மாப்பிள்ளை வீட்டில் இப்போ ஜாதகத்தை மாற்றி கொடுக்குறாங்க. இந்த மூல நட்சத்திரமா இருக்குது, பொண்ணு வீட்டில் மாற்றி கொடுக்குறாங்க. மூல நட்சத்திரமா இருக்குது, என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைங்க, அப்படியே பூராடத்துக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க, வெளிப்படையாக கேட்குறாங்க. இப்படி ஒருவேளை இன்புட்டையே மாற்றி கேட்டாங்கன்னா ஜோசியர் என்ன பண்ணுவாங்க நீங்கள் நினச்சி பாருங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, ஒரு பிளட் ரிப்போர்ட் வருது, அதில் வந்து கிருமிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வருது. உடனே ஒரு போலி ரிப்போர்ட் எடு எடுத்துகிட்டு வந்து டாக்டர்கிட்ட கொடுத்தா டாக்டர் என்ன பண்ணுவார்? அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை தான் வாசிச்சு சொல்ல போகிறாரு. அப்போது நீங்கள் ஜாதகத்தையே மாற்றி கொடுக்கும்போது, இன்புட்டை மாற்றி கொடுக்கும்போது ஜோசியர் மட்டும் என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஆண்டவன் அவங்களுக்கு துணை புரிவார். என்னென்ன பிரசனத்தையோ இல்லை மற்ற விஷயங்களையோ அடிப்படையாக வச்சு அதை ஓரளவுக்கு அனுமானிக்க முடியும் ஜோசியரால். ஆகவே இது மாதிரி ஜாதகங்களை மாற்றி கொடுக்குறவங்களுக்கு பலன்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆகவே உங்களுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பலன் சொல்லுங்கள். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா, பொண்ணு கொஞ்சம் ஏதாவது குரு லக்ன லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கா, ஒரு அடுத்தடுத்து நம்ம குணவதியாக இருக்குமா, கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக விட்டு கொடுத்து போகுமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புங்கிறத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன்.
ஏன்னா இப்போ வந்து காலங்கள் மாற மாற சுச்சுவேஷன்ஸுமே வந்து நிறைய மாறுது. இப்போல்லாம் வந்து ரெண்டு பேருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து வீட்டை பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுமே இப்போ இருக்கிற சொசைட்டியில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது இப்போது பொருத்தத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பொருளாதார ரீதியாக வந்து பொருத்தமெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? ஸோ இப்போது ஒரு ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து வீட்டை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அங்கேயுமே வந்து பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையுமே வந்து நடக்கதான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே அது பொருளாதார ரீதியாக வந்து அது சரியாக பார்க்கணுமா, இல்லை ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் போதுமா அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லுங்கள்.
ஆமாம், இது வந்து ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி இருக்கிற உலகத்தினுடைய நடைமுறையின் அமைப்பை வச்சு தான் நம்ம பலன்களை சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்பா அம்மா பார்க்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணாங்க, பசங்க பெண்களை கல்யாணம் பண்ணாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்னதான் வீட்டில் சண்டை ஏற்பட்டாலும் கூட அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வராது. இது ஒரு கல்ச்சராகவே நம்ம பில்ட் பண்ணி வந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நினச்சி பாருங்க, ஒரு சின்ன விஷயம்னா கூட உடனே வெளியில் கிளம்புறதை பார்க்க முடியும். ஈவன் ரெண்டு பேருக்குமே அந்த ஈகோ கிளாஷ் ஆகிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒரு சாராராக நம்ம பேச வேண்டாம், ரெண்டு பக்கமே அந்த கிளாஷ் ஏற்படுது. அப்போது இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா திருமணம்னே ஒன்று இருக்குமான்னு சொல்ல முடியாது. இதைத்தான் கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தியோட ஜோதிடர்கள் பலன் சொல்லணும் அப்படின்னு இருக்கு. சரி, இப்போ கரண்ட்ல கல்யாணம் பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கு எப்படி பார்க்கணும்? ரெண்டு பேரும் ஃபிளெக்சிபிளாக இருப்பாங்களான்றதுக்கு அந்த திசையையும் அந்த கேரக்டரையும் தான் நீங்கள் பார்க்கணும். ரெண்டு பேருக்குமே லக்னத்தில் சனி இருக்கு, கண்டிப்பாக சேர்த்தவே கூடாது. ரெண்டு பேரும் ஈகோவாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் பிடிவாதமாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க, லேட் பண்ணுவாங்க. இப்படி சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட ஜாதகத்தை தான் நீங்கள் பார்த்து சேர்க்கணும். அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்கா இந்த காலதேச வர்த்தமானம். இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு, இப்போ முப்பது வருஷம் ஆஃப்டர் எப்படி இருக்கும், இந்த முப்பது வருஷம் பிஃபோர் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கம்பேர் பண்ணவே முடியாது. எல்லாமே கல்ச்சர் மாறி போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி திருமண அமைப்புகள் அப்படிங்கிறது வேற மாதிரியான ஒரு அலைக்கேட்டுக்கு போகும். அதை நம்ம அந்த சமயத்தில் பேசுவோம். தற்காலிகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் பலன் சொல்லணும். நீங்கள் ஒன்று கேட்கலாம், நட்சத்திர பொருத்தம் தானே இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். நட்சத்திர பொருத்தம் நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் கடந்த முப்பது ஆண்டுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண பொண்ணு அந்த வீட்டில் தான் இருக்கும்.
பையனாக இருந்தாலும் பொண்ணு பொண் பொண்ணாக இருந்தாலும் சேர்ந்து இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அந்த கல்ச்சர் இருந்திருக்கும். இன்றைக்கி அந்த கல்ச்சர் இல்லைங்கிறதுனால தான் அந்த பத்து பொருத்தங்கிறது இன்றைக்கி தேவைப்படலை, நட்சத்திரம் பெருசாக வேலை செய்யலைங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆய்வின் பூர்வமாக சொல்கிறோம். இப்போதைக்கு நமக்கு என்ன ஜாதக அனுகூல பொருத்தத்தை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு திருமணத்துக்கே நம்ம ஜோசியம் பார்ப்போமான்னு சொல்ல முடியாது. அது நம்ம அன்னைக்கு வரட்டும் பேசிக்கலாம். ஆகவே திருமணத்திற்கு ஜாதக அனுகூல பொருத்தத்தை பார்த்து தான் பலன் சொல்ல வேண்டும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து பொருத்தத்தில் ரெண்டு முக்கியமான பொருத்தம் பார்த்தோம். அடுத்ததான் வந்து அந்த வரிசையில் வந்து மகேந்திர பொருத்தமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து முக்கியமாக பார்க்கணுமா?
ஆமாம், அதாவது நட்சத்திர பொருத்தம் நீங்கள் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக கேட்குறீங்க. இது ஒரு விதத்தில் நல்லது. என்னென்னா மக்களுக்கு ஒவ்வொரு பொருத்தமும் என்ன அர்த்தங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அது இது இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயமா இருக்கும், பதிவாக இருக்கும். மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடியது. இப்போது ஒரு ஜாதகத்தில் ஒரு பொண்ணுக்கு, இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த ஜாதகம், அந்த பொண்ணு கன்னியா லக்னம், அஞ்சில் கேது, அதே மாதிரி அந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு, நீசமாகி பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில பொண்ணுக்கு அந்த கர்ப்பப்பையுடைய வீக்கம் வீக் வீக்னஸ் அதிகமாக இருக்குது. அது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இதை கேட்குறாங்க, பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு மூணு வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைங்க, என்னங்க வருதுன்னு. ஆனால் அவங்களுக்கு மகேந்திர பொருத்தம் இருக்குதே, அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் மகேந்திர பொருத்தம் இருக்குதே, அப்போ மகேந்திர பொருத்தம் இருந்திருந்தா குழந்தை வந்திருக்கணும்ல. அப்போ கிரகமும் அந்த பாவகமும் கெட்டு போயிருக்கின்ற சூழ்நிலையில் அவங்களுக்கு தாமதமாக குழந்தை கிடைக்கும், இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியலாக குழந்தை கிடைக்கும்ன்ற மாதிரியான விஷயங்களை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அப்போ நீங்கள் எதை பார்க்கணும்னா மகேந்திர பொருத்தத்தை பார்க்கக்கூடாது. ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு. ஒரு கிரகம் எப்படி வேணாலும் இருக்கலாங்க. நீசமாய் கோலும் வக்ரம் நிலையில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர்நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்து மதித்துமே பலனை கூறுன்னு வரும். குரு வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கிறாரோ அந்த டிசிப்ளினு, பணம், குழந்தைங்க இதெல்லாமே அதை பேஸ் பண்ணி இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான விஷயம் மகேந்திர பொருத்தம் அல்ல, குரு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து நட்சத்திரம் பொருத்தம் வந்து அவ்வளோ முக்கியமாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்போ வேற என்ன பேசிஸில் வந்து நீங்கள் கணிக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தோஷத்தை வச்சு சொல்கிறீங்களா, இல்லை இதை வந்து எப்படி நீங்கள் அணுகுறீங்க?
ம் தோஷம் அப்படிங்கிறது அடுத்து பெரிய ஒரு டாபிக் அது. இப்போ இதில் செவ்வாய் தோஷத்தை நான் பெரும்பாலும் எடு எடுக்கிறது கிடையாது, எடுக்கவும் கூடாது. ஏன்னா செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய விதிவிலக்கு இருக்குது. இது நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல நாகதோஷம் அப்படிங்கிறது ரோல் ஆகும், விஷக்கன்னிகா தோஷம் அப்படிங்கிறது ப்ளே ஆகும், அதே மாதிரி வந்து தாரதோஷம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக பயமாக இருந்தாலும் கூட இதெல்லாம் நெகட்டிவ் பிளானட்டினுடைய இணைவுகளை சொல்லக்கூடியது, அவ்வளோதான். ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி. கெட்ட கிரகம் இன்னொரு கெட்ட கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும்போது அந்தந்த பாவகத்தில், இப்போ உதாரணத்துக்கு மூணு கிரகம் பாவ கிரகம் ஏழாம் இடத்துல இருக்குன்னா அவங்களுக்கு திருமணம் லேட்டாக நடக்கும், திருமணம் லேட்டாக நடக்கும், நடந்தாலும் அவங்களுக்கு திருப்தி இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அது வந்து தாரதோஷம் அப்படின்றது பேர். இந்த மாதிரி கல்யாணமே இல்லாத அமைப்புன்னு சில வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம், அதை பாருங்க. அதில் ஏழாம் இடம் கெட்டு, ஏழாம் அதிபதி கெட்டு, சுக்கிரனும் கெட்டு போயிருப்பாரு, நடக்கிற திசையும் நல்லா இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நாலு கேட்டகரி ஒரு சேர வரக்கூடியவங்களுக்கு, அதுவும் நடு வாழக்கூடிய பருவத்தில் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு உண்மையாலுமே இப்போ ரீசெண்டாக கூட நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தாங்க, அறுபது வயசு ஆகுது, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவருக்கு அது மாதிரியான ஒரு கேட்டகரியில் அந்த அமைப்புகள் அமைஞ்சிருக்கும்.
ஸோ இது எல்லாமே ஜாதக அனுகூலத்தின்படி தான் பார்க்கணுமே தவிர தோஷ அமைப்புகள் பார்க்கணும். அதுக்கு தான் அது தனிப்பட்ட ஜாதகம்னு நம்ம சொல்கிறோம். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தானே தோஷம் தெரியும். அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு அந்த பேரெல்லாம் அமையும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வாயில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், ரொம்ப சிறப்பாக வந்து நட்சத்திர பொருத்தத்தை பற்றி ஒரு ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து இப்போதைக்கு தேவைப்படுது. ஏன்னா பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் வந்து நிறைய பேர் வந்து மக்களாகட்டும் சரி, ஜோதிடர்களாகட்டும் சரி, நிறைய தவறுகள் பண்ணி தான் ஒருத்தரோட லைஃபே வந்து கேள்விக்குறியாக மாறுது. ஸோ அப்படிங்கும் பொழுது திருமணம் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும். ஐ மீன் ஜாதக ரீதியாக, ஜாதக கிரகங்கள் ரீதியாகவும் பார்க்கணும், பொருத்தம் ரீதியாகவும் ரெண்டுமே வந்து இன்டர்கனெக்டடாக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.